ஐயா வணக்கமுங்க.
என்னப்பா?
வேற ஒண்ணும் இல்ல, என் கூட ஒரு கல்லூரி மகன் இருப்பான்ல, அவன் உங்க ஊர் பொண்ண தொட்டுட்டா அவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க?
ஆமா, பஞ்சாயத்துல இந்த மாதிரி செஞ்சவங்களை கட்டி வச்சு சாட்டையால அடிப்போம்.
அட போயா, அதாலதான் அவன் தினமும் அடிச்சுக்கிறானே, அதெல்லாம் அவனுக்கு சர்வசாதாரண ஐயா.
வேற என்ன பண்றது?
இது என்கிட்ட கேக்குறியா? சொல்றேன் கேளு. ஊசி இருக்குல்ல ஊசி, நெகை இருக்குல்ல நெகா, அந்த நெகக்கல்ல குத்து குத்துன்னு குத்துனா ஒரு வழிக்கு வந்துருவான்.
ஆமா, குத்திருவோம்,
ஆனா ஒண்ணுங்க, பஞ்சாயத்துல நான் அந்த ஆளுக்காக வக்காலத்து வாங்குற மாதிரி வாங்குறேன், என்னை லேசர் எடுத்து தட்டுங்க.
தட்டிடுவோம்.
பழமா தட்டிடாதீங்கய்யா. நான் வரட்டுமா? ஊசி மறந்துடாதீங்கய்யா, ரத்தம் வர முடியா குத்துங்கய்யா.
வாங்க.
மூடுற வாய. என் பொண்ணை மயக்கி ஊர் ஊரா அழைச்சிட்டு போறேன்னு சொன்னதை என் காதார கேட்டேன். இப்படித்தான் ராமாயணத்துல ஒரு பெண்ணை.
ஐயா ஐயா கொஞ்சம் விட்டுருங்க ஐயா, அத வீணா இம்சை பண்ணாதீங்க ஐயா. சினிமாவுக்கு போனாலும் அதான், டிராமாவுக்கு போனாலும் அதான், டிவிலையும் அதான், ஆலமரத்தடியிலையும் அதானா ஐயா. ராமாயணத்தை மகாபாரதி கொஞ்சம் விட்டு வைங்கய்யா. ராமரை சொல்லி வீணா கலாட்டா பண்ணாதீங்க ஐயா. ஒரு சாட்டையால் அடிக்கிற இந்த நாய்க்கு இவ்வளவு பெரிய தத்துவம் வேணுங்களா? தண்டனை என்னமோ அதை கொடுங்க ஐயா.
அண்ணே நீங்க எதுவும் பேசாதீங்க, இப்ப நீங்க குத்தவாளி குண்டுல இருக்கீங்க. ஐயா எனக்காக எங்க அண்ணனை விட்டுருங்க ஐயா. வேணும்னா என்ன ரெண்டு அடி அடிங்க ஐயா. அடிச்சிட்ட.
ஏண்டா எனக்காக நீ அடி வாங்குற?
உங்க கூட இருந்தாலும் அடி, உங்களை பத்தி பேசினாலும் அடி.
யோ, இப்படி கேட்டா இவன் பதில் சொல்ல மாட்டாயா? ஊசி எடுத்து நகைக்கண்ல ஏத்துங்கய்யா.
ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா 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 குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா ஐயா. உண்மையை நான் ஒத்துக்கிறேன் ஐயா. அந்த பொண்ணை தப்பான முறையில நான் சந்திச்சது உண்மைதான் ஐயா. ஊர் ஊரா கூட்டிட்டு போறேன்னு சொன்னது உண்மைதான் ஐயா. இனிமே நான் மானம் உள்ளவனா இருந்தா, ரோசம் உள்ளவனா இருந்தா, ஒரு சாட்டையில அடிச்சுக்கிறவனா இருந்தா இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இது என் சாட்டை மேல சத்தியங்க. இதெல்லாம் நல்லா திரிச்சு வைக்கிறது இல்ல, தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குதே, நான் என்ன செய்யறது?
அண்ணே சௌகரியக்காரனே வணக்கண்ணே.
வா தம்பி, கூட நாலு குரங்கு இருக்குமேங்க.
அழகு மலைக்கு போயிருக்கு, உங்களை தான் பார்க்க வந்தேன்.
ஏன்
ஒரு முக்கியமான விஷயம், நம்ம லவ்வரை பார்த்து 2 நாள் ஆச்சு.
நம்ம ரெண்டு பேரும் எப்ப லவ் பண்ணோம்?
ஆனா நீங்க வேற, ஏன் லவ்வரை பார்த்தனே, அவங்க அப்பன் வீட்டுல வச்சு புடிட்டான், வெளியவே விட மாட்டேங்கிறான். அந்த பொண்ணை எப்படியா சந்திச்சு பேசி ஆகணும். இப்படியே போனா அவங்க அப்பனை எனக்கு சண்டை வந்துடும். மாறு வயசுல போகணும், ஒரு ஐடியா கொடுங்க.
உனக்கு மாறு வேஷத்துக்கு வேண்டிய துணி எல்லாம் அந்த கலர் கம்பி தலைங்கிட்ட வாங்கிக்க.
அண்ணே கொடுக்கறது கொடுக்குறீங்க, இந்த மாதிரி கிழிஞ்சு தண்ணி கொடுத்துறாதீங்க, காதை கட்டு போகும்.
இதை குடுத்தா ஏன் தொழில் கெட்டு போயிடும்பா.
அது போகட்டும், என்ன வேஷம்னு சொல்லுங்க.
அத நான் சொல்றேன், காதை கொடுங்க.
இங்க வா, காதுல கடுக்குன்னு போட்டிருக்கியா?
இல்லையே.
இதுக்கு முன்னால 2-3 பேருக்கு ஐடியா குடுக்கறேன்னு காதுல இருக்கிற கடுக்கனை கடிச்சு எடுத்துட்டு ஓடிட்டான்.
தம்பி காதை கடுக்குன்னு இல்ல, பேசாம இருங்க, காதை கொடுப்பா.
ஊதாதரா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா வந்திருக்கு, ஜக்கம்மா வந்திருக்கு. தாயே, யார் வீட்டுல சீக்கிரம் வாங்க. இந்த எஜமா வீட்டுல கூடி சீக்கிரமே நல்ல காலம் நடக்க போகுது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஐயா முகத்துல பிரச்சனை தோண்டி இருக்கு. அந்த பிரச்சனை இருக்கிற வரைக்கும் ஐயா வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. இந்த குடும்பத்துல இருக்கிற சிக்கல் அந்த பொண்ணுனாலதான். ஜக்கம்மா தயவால பாப்பா கையை பிடிச்சு குறி சொல்லுது, பலன் சொல்லுது, பரிகாரம் சொல்லுது. கையை காட்ட சொல்லுங்க.
என்னதான் சொல்றேன் பாப்போமே, நீ உட்காரு. பா சொல்லுப்பா.
உட்காருதாய்,
உட்காருமா.
கைய காட்டு, அந்த கையை காட்டு. அடடா, பாப்பா கை என்ன கை! பாப்பா கையில காதல் ரேகை குறுக்கம் இருக்குமா ஓடுது. அந்த காதல் ரேகை இருக்கிற வரைக்கும் ஐயாவுக்கு ஆயில் கம்மி. இது தீர்றதுக்கு நான் ஒரு வழி சொல்லுது, அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்.
என்ன பரிகாரம் பண்ணணும் சொல்லியா? இது நான் தண்ணி கொண்டாரேன்.
தண்ணி தண்ணி தண்ணி.
ஏய், என்ன பண்ற?
மை போடுது.
இத பாரு, இந்த விளையாட்டுல என்கிட்ட வச்சுக்காத. நான் யார் தெரியுமா?
என் லவ்வர். என்ன என்ன தெரியல? நான் தான் சிவா.
நீங்களா? சிவா? அப்பா, அடையாளமே தெரியல. நீங்க?
அதுக்குத்தான் இந்த வேஷத்துல வந்தேன். உங்க அப்பா எப்படி ஏமாத்த பாத்தியா? என்ன சிரிக்கிற? நீ பாட்டு காதல் சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ள இருந்தா நான் என்ன பண்றது?
ஆமா, அப்பா தான் என்ன வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
சுவரேறி குதிச்சா வந்திருக்கணும். நீ என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்க தெரியாது. நாளைக்கு வெளியே வந்தாகணும், நான் லவ் பண்ணி ஆகணும்.
பாருங்க, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள்.
ம் ம்
அப்பாவும் நானும் கோயிலுக்கு வருவோம்.
ஆ வந்துடு வந்துடு, நீ அவசியம் வந்துரு.
நீங்களும் அங்க வந்துருங்க. பாப்பா.
எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஜக்கம்மா பாத்துக்கலாம், இவனும் கவலைப்படாதம்மா. ஐயா பொண்ணுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு.
ம்,
இனிமே நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது.
என்ன?
நினைக்கிற தவிர வேற எதுவுமே நடக்காம சொல்ல வந்தேன்.
அதானே பார்த்தேன்.
நீ போமா, தைரியமா இரு, நான் இருக்கேன், நம்ம பகவதி இருக்கு.
ம்,
போயிட்டு வாமா, உட்காரு, போ. போமா. ஐயா வரட்டுங்களா?
இந்தப்பா.
இப்ப பணம் ஒண்ணு வேணாங்க. பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு செய்ய வேண்டிய முறையா செஞ்சிருங்க.
அதுக்கு என்ன ஜமாயிச்சிடலாம்.
பாத்தீங்களா? நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
வாங்கோ.
பொண்ணுக்கு பிறந்த நாள் அர்ச்சனை பண்ணோம்.
சுவாமிக்கு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு, ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
பரவாயில்ல, நான் காத்துட்டு இருக்கேன்.
அப்பா, நான் அது வரைக்கும் குளத்துக்கரையில உட்கார்ந்திருக்கேன்.
சரிம்மா.
வைப்பான் கோவிந்தோ, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான். இது யார் கால் கோவிந்தோ?
என் காலு தான் கோவிந்தா.
என்ன கோவிந்தோ?
அண்ணே பிரமாதம். அன்னைக்கு பஞ்சாயத்துல அந்த பொண்ணை பாக்குறதா இருந்தா இந்த குளத்தோட பார்க்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதை மாத்தி இந்த குளத்தோட போறீங்களா?
ஆமாண்டா, மத்தவங்களை எல்லாம் நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். காதலோட வேகம் என்னன்னு இப்ப தாண்டா எனக்கு தெரியுது. அந்த பொண்ணை பார்க்காம என்னால இருக்க முடியலடா. டேய், நீ என்ன பண்ற, முன்னாடியே போய் நான் இந்த வேஷத்துல தான் உருண்டுட்டு வர்றேன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடு. இல்லைன்னா அரிசி போட அவங்க அப்பா வந்துருவான். அவன் மூஞ்சியை நின்னுட்டே பார்க்க முடியாது. படுத்துட்டு பார்த்தா சினிமா ஸ்கோப்ல நெளிஞ்ச மாதிரி தெரிய வேண்டாம். டேய் பொறையடா.
சொல்லிடுறேன், போங்க போங்க போங்க.
கோவிந்தோ, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ.
அன்னைக்கு ஊசியில குத்தி உனக்கு புத்தி வரலையே. இரு இரு, போற வழியில நெறிஞ்சு முள்ள போட்டுற.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ. சேராத மனசையெல்லாம் சேர்த்து வைப்பான் கோவிந்தோ.
நெறிஞ்சு முள்ள போடுற, நல்லா குத்தும்.
கோவிந்தோ கோவிந்தோ. நெருஞ்சி முள்ளு உருள்ற பாதையில நெருஞ்சி முள்ள யாரோ போட்டிருக்காங்க கோவிந்தா. போட்டது யாருன்னு தெரிஞ்சா அவங்கள பீஸ் பீஸா கலட்டிடுவேன் கோவிந்தா. இப்படி ஒரு காதல் எனக்கு தேவைதானா கோவிந்தா? இந்த மானங்கெட்ட காதல் பண்றதை விட நான் தூக்கிலேயே தொங்கி இருக்கிறான் கோவிந்தா. கோவிந்தோ கோவிந்தோ. கண்ணு கெட்டின தூரத்துல எந்த நாயுமே காணலையே கோவிந்தா. சொல்ல சொன்ன நாய் சொல்லுச்சோ சொல்லுலையோ கோவிந்தா. அப்ப வர்ற கோவிந்தோ.
பாரிஜாதம் பாரிஜாதம், கோவிந்தா வந்திருக்கு, உண்டியல்ல ஏதாவது போட்டு அனுப்பு.
காரணம் போடா நெளிஞ்ச மூஞ்சி கோவிந்தா.
கோவிந்தா,
பாரிஜாதம்,
ஊசி குத்தினது எப்படி இருக்கு கோவிந்தா?
ஊசியில குத்துறத கூட தாங்கிக்கலாம் கோவிந்தா கோவிந்தா. ஆனா நெஞ்சில குத்துறத தாங்க முடியலையே கோவிந்தா.
இது என்ன கோவிந்தா, ஒரே இடத்துல சத்தம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வரவே மாட்டேங்குது. நாளைக்கு எந்த வேஷத்துல வருவே கோவிந்தா?
நாளைக்கு நான் பூம்பூ மாட்டுக்காரன் வேஷத்துல வருவேன் கோவிந்தா கோவிந்தா. அந்த நேரம் பார்த்து உங்க ஒப்பனை வீட்டுல விட்டுட்டு நீ வெளியே ஓடி போயிடாத கோவிந்தா. அந்த கோம்பநாயை அடிச்சு துரத்திட்டு நீ வீட்லயே இரு கோவிந்தா. அந்த மூஞ்சியை எப்படித்தான் நீ 24 மணி நேரம் பார்த்துட்டு இருக்கிறியோ கோவிந்தா.
என்ன கோவிந்தா, அரிசி வேணுமா வேணாமா?
அரை மூட்டை அரிசி வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க, நான் வாங்காம விட்டுட்டேன். 5 அரிசி எண்ணெய் வச்சுட்டு நான் தொல்லை கொடுக்கறத பாரு. சந்தேகப்படுது கோவிந்தா, நீ உள்ள போ கோவிந்தா. கோவிந்தோ.
முக்கியமான நம்ம 3 பேரும் மாலை எங்கேயுமா காத்திருக்க வேண்டியிருக்கு. தண்ணி கூட அடிக்காம வந்துட்டோம்.
யோ, வர ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் நினைச்சிட்டியா? சப் இன்ஸ்பெக்டரியா? நமக்கு யார் உறவு இருக்கோ இல்லையோ, போலீஸ் உறவு தேவை, ஞாபகத்துல வச்சுக்கோ.
அட நம்மள விட தேர்தல் நேரத்துல கூட ஓட்டு கேட்க நம்ம தலைவர் ரோட்டுக்கு வர மாட்டாரு. எல்லாம் நேரம்.
நேரமாவது மண்ணாவது. இத்தனை நாளா நம்ம 3 பேர் மட்டும் பங்கு போட்டுட்டு இருந்தோம். இனிமே 4 பேரா பங்கு போடுவோம், அவ்வளவுதான்.
ஆடா நீங்க ஒண்ணு வர்றவன் சட்டம் ஒழுங்கு அது இதுன்னு விவகாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டா.
யோ, சில்லற பாட்டு பாடிச்சுன்னா சட்டமும் ஒழுங்கு ரெக்கார்ட் டான்ஸே ஆடுங்க.
ஆச்சரியமா இருக்கா? நீங்க அடிச்ச அதே பந்து தான் இப்போ உங்ககிட்ட திரும்பி வந்திருக்கு. இந்த ஊருக்குள்ள திரும்பி வரவே மாட்டான்னு நினைச்ச சிவா இன்னைக்கு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இன்ஸ்பெக்டரா வந்து நிக்கிறான்னு பாக்குறீங்களா? அந்த அடாவடித்தனமான சிவாவுக்கும் இந்த இன்ஸ்பெக்டர் சிவாவுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அது என்னன்னு நீங்க 3 பேரும் போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
நீங்களும் எங்களை பத்தி போக போக தெரிஞ்சுப்பீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
உள்ள உள்ள
நிறுத்து, வெளியே 1 ரூபா.
உள்ள
நிறுத்துடா. 50 ரூபா கண்ணாடி மேல
மேல கொஞ்ச நாள் போயிடுவேன். உள்ள
ஏய்
போலீஸ்.
எல்லாரும் வாங்க.
அண்ணே
சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கமா?
நல்லா இருக்கீங்களா?
சிவா, இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ல உன்னை பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உன்னை விட இந்த ட்ரெஸ்ல என்ன எங்க அப்பா அம்மா பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. சரி சரி வாங்க வீட்டுக்கு போலாம். என்னடா வாங்க வீட்டுக்கு போலாம், சீக்கிரம் ஏறுங்க. அம்மா அம்மா, எங்க யாரையுமே காணா, எங்க போயிட்டாங்க? அம்மா சொல்றா சொல்றா, எங்க அம்மாவை கொன்னது யாரு? என் தங்கச்சி கொன்னது யாரா? ஏய் சொல்லுடா, என் தங்கச்சி கொன்னது யாரா? எங்க அம்மாவை கொன்னது யாரு?
சொல்றேன், நீ போனதுக்கு அப்புறம்.
அம்மா தாயே மகமாயி, என்ன மட்டும் காப்பாத்துமா, என்ன மட்டும் காப்பாத்து. குருக்களே, பூஜையில நல்லா முடிஞ்சுதா?
ஆஹா, திவ்யமா.
அது போதும்.
அப்படின்னா அம்மா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
உங்கள மாதிரி புண்ணியவான்கள் இருக்கச்சே அம்பாளுக்கு என்ன குறை? இருங்க, பிரசாதம் தரேன்.
குருக்களே, நீங்க தட்டுல வச்சு சாமிக்கு முன்னாடி காட்டுற அந்த பிரசாதம் வேண்டாம். சாமி கழுத்துல மாட்டி இருக்குதுல்ல, அந்த பிரசாதம் தான் எங்களுக்கு வேணும்.
என்னால முடியாது, இந்த பாப காரியத்தை நான் செய்ய மாட்டேன்.
முடியாதுல்ல? நிச்சயமா முடியாதுல்ல?
முடியாது.
மாப்பிள
இதோ வந்துட்டேன். குருக்களே, நீங்க அந்த அம்மன் மேல இருக்கிற நகையை கட்டல, நான் இந்த அம்மன் மேல இருக்கிற துணியை உருடுவேன். எப்படி வசதி?
வேண்டாம்.
என்ன பண்ண மாட்டேன்னு பாக்குறியா? இத பார்.
ஐயோ வேண்டாங்க, நான் நகை எடுத்து கொடுத்துடுறேன். அம்மா
சீக்கிரம் கொண்டாயா, சீக்கிரம் கொண்டா.
அட பாவிங்களா, கோவில் நகையவா திருடுறீங்க? இப்பவே நான் ஊருக்குள்ள போய் சொல்றேன்.
உன்னை விட்டாதானடி.
குருக்களே, இந்த விஷயம் மட்டும் யாருக்காவது தெரிஞ்சது?
எதுக்கா அந்த பொண்ணை துரத்திட்டு வர்ற?
ஏய், பொண்டாட்டி கூப்பிட்டு வீட்டுல போய் போத்திட்டு போட்டா.
காட்டுக்குள்ள பதுங்கிக்கிட்டு இந்த ஊர் விஐபி எல்லாம் கொன்னுடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கான். அவனை பிடிக்க வேண்டிய பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
Okay sir,
all the best.
யோ, துப்பாக்கி நவுத்திப்படியா, குத்திர போகுது.
சார்.
சிவா, காக்கி சட்டை வெறும் கஞ்சியை மட்டும் போட்டு மாட்டிக்கிறது இல்லப்பா. நீதி, நேர்மை, நியாயத்தை போட்டு மாட்டிக்கணும். சட்டத்துக்கு முன்னால பந்தம் பாசம் எதுவுமே பார்க்க கூடாது. ஆளை பார்த்து சட்டத்தை மாத்தவே கூடாதுப்பா. எதுவுமே சட்டப்படித்தான் நடக்கணும். மிஸ்டர் சிவா, என்னாச்சு உங்களுக்கு?
ஒண்ணும் இல்ல சார்.
வணக்கம் ஐயா, வந்திருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
அதான் உடனே பார்க்க வந்தோம்.
நாங்க ஸ்டேஷனுக்கு புதுசா கான்ஸ்டபிள் வந்தாவே மாலை போட்டு கோழி எடுத்துருவோம். ஐயா பெரிய போலீஸ் அதிகாரி, உங்களுக்கு எதா இருக்கணும்? இவங்களை அப்புறம் அறுப்போம்.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சார், நீங்க எங்க உயிரை காப்பாத்த ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு நினைச்சா எவன் எங்களை கொலை பண்ணன்னு நினைக்கிறானோ அவன் புள்ளையவே இன்ஸ்பெக்டர் கொண்டு வந்து போட்டிருக்கீங்க.
இதை விட நீங்களே எங்களை அரசாங்க செலவுல சுட்டுடுங்க சார்.
பதட்டப்படாதீங்க. இவரை இங்க போஸ்டிங் போட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. கொலவெறியோட அலைஞ்சிட்டு இருக்கிற சத்தியமூர்த்தி தம் மகன் போலீஸ் ஆபீசர் ஆயிட்டாருங்கிற செய்தியை கேள்விப்பட்டாவது மனசு திருந்திடுவாருன்னு நாங்க நம்புறோம். அது மட்டும் இல்ல, மிஸ்டர் சிவா ஒரு நேர்மையான அதிகாரியும் கூட.
அப்பம் போடுற திட்டத்துக்கு பையனும் உடந்தையா இருந்தா அப்புறம் நாங்கல்ல சார் சாகணும்.
நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்பு. எப்ப இந்த பொறுப்பை நான் ஏத்துக்கிட்டனோ இனிமே உங்க 3 பேரையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. சட்டத்துக்கு முன்னால எவனும் தப்ப முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி. என்ன பொறுத்த வரைக்கும் நீதிக்கு பின் தான் பாசம்.
சிவா, சிவா, உங்களை இப்படி இன்ஸ்பெக்டரா பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதே சமயத்துல உங்க குடும்பத்துல ஏற்பட்ட சோகத்தை நினைக்கும் போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கீதா, அது எனக்கு நல்லா தெரியும். உங்க அப்பா செஞ்ச பாவத்துக்கு நீ என்ன பண்ணுவ? நீ ஒண்ணும் கவலைப்படாத, நம்ம காதல் நிச்சயமா நிறைவேறும். ஆனா அதுக்கு முன்னால நான் சில கடமைகள் நிறைவேற்ற வேண்டியிருக்கு.
நம்ம காதல காரணமா வச்சு நான் உங்க வழியில குறுக்க நிக்க மாட்டேன். உங்க கடமையை நீங்க தாராளமா செய்யலாம்.